ப்ரோக்ராம்லேருந்து நம்ம எம்எல்ஏ எக்ஸ்எம்எல்ஏ தமிழரசு அண்ணா உடனடியாக அனுப்பிவிட்டு இவர்கள் வந்திருப்பது அகில இந்திய தமிழ்ச் சங்கம் சார்பாக அவர்களை வாழ்த்துக்களையும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். மெடி மெடிக்கல் ஸ்டூடெண்ட் பேர் இருக்காங்க. ஒரே ஒரு ஸ்டூடெண்ட் யார் இருக்குங்க? ட்ரைனிங் போகணுன்னு சொன்னது யார்? வாங்க மேலே வாங்க. மே அவங்க சர்டிஃபிகேட் கொடுங்க. ஒரே நிமிஷம் இருக்கு, அவங்க கொடுத்ததை அனுப்பிடலாம். புரியுமே? ம் ஒரே நிமிஷம் நான் கொடுத்துடலாம். அவங்களுக்கு நீங்கள் பொறுமையாக இருந்தால், இங்கே வந்து அவசரப்படுத்தாத இருந்தால் நாங்கள் கரெக்டாக பண்ணுவோம். இல்லைன்னா இப்போ லஞ்சுக்கு விட்டுட்டு அப்புறம் தான் ஸ்டார்ட் பண்ணுவோம். ஏன்னா இப்போ கொஞ்சம் பொறுமையாக இருங்க, ஏன்னா அப்போ தான் நிதானமாக பண்ண முடியும். சா பிரசன்னகுமார் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் நீட் தேர்வில் அரசு பள்ளியில் படித்து ஏழு புள்ளி அஞ்சு இடஒதுக்கீட்டில் மருத்துவம் கிடைத்த மாணவர்களுடைய பெற்றோர்கள். ஏன்னா மாணவன் வந்து கல்லூரியில் இருப்பதால், ஏன்னா இப்போ போன வாரம் தான் தீபாவளி லீவ் விட்டு இந்த வாரம் லீவ் கிடைக்காதனால் அவருடைய பெற்றோர்கள் வருகை புரிந்திருக்கார்கள். அவர்களிடம் நமது சிறப்பு விருந்தினர் சுற்றிலே ஐயா அவர்கள் மற்றும் பெரியார் யூனிவர்சிட்டியிலிருந்து வருகை புரிந்துள்ள இளங்கோவன் ஐயா இருவரும் இந்த சான்றிதழை வழங்கி சிறப்பிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தது சா ஹரிப்பிரியன், இவரும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டில் நீட் தேர்வில் அரசு பள்ளியில் படித்து மருத்துவம் கிடைத்த மாணவர்கள்.
ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாயின்னு சொல்லுவாங்கல்ல, இன்னைக்கு அவங்க கண்கள் அந்த கண்ணீர் தெரிகிறது. இதுதான் ஒவ்வொரு குழந்தையும் நீங்க உங்க பேரண்ட்ஸுக்கு செய்ய வேண்டியது. ஒரு குழந்தை தன்னோட கழுத்துல அந்த விருதை போட்டுக்கும் போது வராத சந்தோஷம் தனக்கு கிடைக்கும் போது கிடைக்கும். அவங்களுக்கு கிடைக்காத கல்வி தன் பிள்ளைக்கு கொடுத்து அதில் பெறுகிற சந்தோஷத்துக்கு இன்னும் பெரிதாக கைதட்டலாம். நீங்கள் நம்ம அப்பா அம்மாக்கு நாளைக்கு கொடுக்கணும். ம் தேசிகா ஸ்ரீ மேச்சேரி அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளி பத்தாம் வகுப்பில் தொண்ணூத்தெட்டு மதிப்பெண்கள் பெற்றதற்காக அழைக்கப்படுகிறார். தேசிகா ஸ்ரீ பத்தாம் வகுப்பு மேச்சேரி. தமிழ்ல தொண்ணூத்தொன்பது நூறு அப்படின்னு வாங்குறதெல்லாம் உண்மையிலேயே நிறைய கஷ்டம். முன்னாடி போயிடுவோம். ஒரு குழந்தை பரிசு வாங்குறத பார்த்தா நம்ம மனசுல தோணணும், நாம வந்து இந்த இடத்துல அடுத்த தடவை நிக்கணும் அப்படின்னு சொல்லி. கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ படிப்பு அப்படிங்கிறது ஏழு ஏழு தலைமுறையையும் மாற்றக்கூடிய வல்லமை மிக்கது அப்படிங்கிறத உணர்ந்து அந்த கல்வியை மிகச்சிறப்பாக செம்மையாக பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த மாதிரி விழாக்கள் நடந்தால் கட்டாயம் கலந்து கொள்ள வேண்டும். ஏழரை சதவீத இடஒதுக்கீட்டில் மருத்துவம் படிக்க சாதனையுடன் தேர்ச்சி பெற்றமைக்காக வி நிர்மல் அவர்களுக்கு பாராட்டு சான்றிதழ் யுனைக் அகாடமி மற்றும் அகில இந்திய தமிழ்ச்சங்கத்தின் சார்பாக வழங்கப்படுகிறது. மாணவரை அன்போடு மேடை அழைக்கின்றோம். அடுத்ததாக அதே ஏழரை சதவீத இடஒதுக்கீட்டில் மருத்துவம் படிக்க சாதனையுடன் தேர்ச்சி பெற்றமைக்காக ரா பார்த்திபன் அவர்களை அன்போடு மேடை அழைக்கின்றோம். இதுதான்ப்பா உலக சாதனை அப்படிங்கிறது. டாக்டர் ஆகிறது, மருத்துவம் படிக்கிறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஆனால் சாதித்த மாணவருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். பார்த்திபன் அவர்களை அன்போடு மேடை அழைக்கின்றோம். தொட்டிலை ஆட்டும் கை தொல்லுலகை ஆளும் கை என்று சாதனை புரிந்திருக்கின்ற அதே ஏழரை சதவீத இடஒதுக்கீட்டில் மருத்துவம் படிக்க தேர்ச்சி பெற்ற சி தமிழ்ச்செல்வி அவர்களை அன்போடு அழைக்கின்றது அகில இந்திய தமிழ்ச்சங்கம் மற்றும் யுனிக் அகாடமி அறக்கட்டளை. இப்பொழுது தமிழ்ச்செல்வி தமிழ்ச்செல்வி நீங்க வந்து மருத்துவம் படிக்க தேர்வாயிருக்கீங்க. ஆனா நம்ம உடம்பையும் கொஞ்சோண்டு பார்த்துக்கணும் போல. சாப்பிடுங்க. அதே ஏழரை சதவீத இடஒதுக்கீட்டில் மருத்துவம் படிக்க தேர்ச்சி பெற்றமைக்காக மு அபிதா அவர்களை அன்போடு அழைக்கின்றது அகில இந்திய தமிழ்ச்சங்கம் மற்றும் யுனைக் அகாடமி அறக்கட்டளை. அபிதா கைதட்டி மகிழ்கிறது இந்த அவை. இன்னும் ஒரு ஆறு வருஷம் அவங்க முடிக்கிறதுக்கு அதுக்குள்ள அவங்க டாக்டரா தெரிஞ்சிருவாங்க நம்ம கண்ணு முன்னாடி. இப்ப கொஞ்சம் வீக்கா இருக்காங்க அவங்க. ஆ நன்றி.
திரும்ப நீங்களே பேசுங்க மேடம்.